Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம போலி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்களும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போலி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மைதா மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். நான் இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் மைதா மாவு எடுக்க போகிறேன். ரெண்டு கிளாஸ் எடுத்தாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போது இதை தண்ணி ஊற்றி நல்லா கொல கொலன்னு பிசைஞ்சு வைக்கணும். இந்த மாதிரி கொல கொலன்னு பிசைஞ்சு வைக்கணும். கையில் வந்து இப்படி ஒட்டணும். கெட்டியாக பிசைஞ்சு வைக்கக்கூடாது. இப்படி பிசைஞ்சு வச்சாதான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மூடி வைக்கணும். ரெண்டு மணி நேரம் இது ஊறட்டும். இந்த மாவு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம பூர்ணம் ரெடி பண்ணலாம். அடுத்து கடலைப்பருப்பு பூர்ணம் செய்யணும். அதுக்கு நான் மைதா மாவு இந்த கிளாஸில் தான் ரெண்டு கிளாஸ் எடுத்தேன். அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் வந்து கடலைப்பருப்பு எடுக்க போகிறேன். கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக போட்டிருக்கேன். இதை வந்து நீங்கள் குக்கரில் வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு தான் வேக வைக்கணும். ஏன்னா ஒரு நறுக்கு பதம் வர வரைக்கும் தான் நம்ம வேக வைக்கணும். நீங்கள் குக்கரில் வேக வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அப்போ பூர்ணம் வந்து கெட்டியாக இருக்காது. அதனால நீங்கள் பாத்திரத்தில் வேக வச்சிங்கன்னா நறுக்கு பதத்தில் நம்ம எடுத்துட முடியும். இப்போது வெந்திருக்கும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். பாருங்கள், இதை இப்படி கட் பண்ணால் கட் பண்ணுது, கட் ஆகுது. ஸோ இந்த பதத்தில் நீங்கள் எடுத்துடணும். ரொம்ப குலைவாக வேக வைக்கக்கூடாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெந்த இந்த கடலை பருப்பை நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு தட்டில் போட்டு இப்படி உலர்த்திடுங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரை ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிக்கோங்க.
இதை பொடிச்சிட்டு வரேன். நல்லா தூளாக பொடிச்சாச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போது ஒரு கடாயில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் நெய் ஊற்றலைன்னா பரவாயில்ல. இப்போ நம்ம பொடிச்சு வச்ச கடலைப்பருப்பை இதில் போட்டு வதக்கிக்கலாம். எதுக்குன்னா நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு ஊசாமல் இருக்கணும், கெட்டு போகாமல் இருக்கணும்னா இப்படி நம்ம வதக்கிக்கிறது நல்லது. அடுத்து தேங்காவும் சேர்த்து இதோட வதக்கிக்கலாம். தேங்காய் எவ்வளோ எடுக்கணும்னா நான் ஒரு கிளாஸ் கடலைப்பருப்பு எடுத்தேன். அதே கிளாஸில் பாதி வந்து துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு நெய் ஊற்ற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நெய் இல்லாமல் கூட அப்படியே வறுத்துக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. அப்புறம் நல்ல ஒரு வாசம் வருது தேங்காவும் அந்த கடலைப்பருப்பும் சேர்ந்து. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வெல்லம் எடுக்கணும். இந்த கடலைப்பருப்பு வேக வச்ச இந்த கிண்ணத்துலேயே நம்ம வெல்லத்தை வந்து போட்டு கரைச்சி வடிகட்டிக்கலாம். வெல்லம் வந்து நம்ம கடலைப்பருப்பு எவ்வளோ எடுத்தோமோ அதில் ஒன்றரை கிளாஸ் எடுக்கணும். நான் இந்த கிளாஸில் தான் கடலைப்பருப்பு எடுத்தேன். இதில் நான் ஒன்றரை கிளாஸ் எடுக்க போகிறேன். நல்லா பொடிச்சிடணும் வெல்லத்தை. இன்னொரு ஒரு அரை கிளாஸ். நம்ம தேங்காய் வேறு அரை கிளாஸ் எடுத்திருக்கோம். எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக போடணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றே கால் கூட போட்டுக்கலாம். அது உங்களுக்கு இனிப்பு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். ஆனால் வந்து வெல்லம் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அந்த உருண்டை பிடிக்க வரும் பூர்ணம். இல்லைனா அது கொஞ்சம் உதிரியாயிரும். வெல்லம் பத்தலைன்னா உதிரியாயிரும். அதையும் நம்ம பார்த்துக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிடலாம். கடலைப்பருப்பை வறுத்த அதே கடாயில் நம்ம வடிகட்டிக்கலாம் வெள்ளை கரைசலை. பாகெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கடலைப்பருப்பு தேங்காயெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுடலாம். ஏலக்காய் பொடி போட்டுடுறேன். போதும், நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், நிறையா வருதில்ல. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை போட்டுடலாம். நல்லா இப்போ கெட்டியாக வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. பூர்ணம் நல்லா ஆறட்டும். அதே மாதிரி மைதா மாவு நம்ம பிசைஞ்சு வச்சதும் ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம போலி செய்ய ஆரம்பிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம உருண்டைகள் பிடிச்சு வச்சிடலாம். பூர்ணத்தெல்லாம் உருண்டைகள் பிடிச்சு வச்சாச்சு. மைதா மாவு பிசைஞ்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. இப்போது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க.
இப்படி கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் நம்மளுடைய போலி. இப்போது செய்ய ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் நல்லா எண்ணெய் தொட்டுட்டு தான் நம்ம செய்ய முடியும். ஃபஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு வாழை இலை இல்லைன்னா பிளாஸ்டிக் ஷீட் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நல்லா எண்ணெய் தடவிடுங்க. நல்லா இதில் சத சதன்னு எண்ணெயை நல்லா தடவிடுங்க. இப்போது சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை லேசாக இப்படி தட்டிட்டு இப்போது இதுக்கு நடுவில் நம்மளுடைய பூர்ணத்தை வச்சு இதை மூடிடலாம். மூடியாச்சு. இப்போது இதில் கொஞ்சம் திருப்பி எண்ணெய் தடவிட்டு இதை லேசாக இப்படி பரப்பி விட்டுறலாம். உங்களால் எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ அவ்வளோ தட்டிக்கலாம். மைதா மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கொல கொலன்னு நீங்கள் பிசைஞ்சு வச்சாதான் நம்ம இந்த மாதிரி வச்சு இதை மூடும்போது இழுத்து வரும். அதுக்கப்புறம் சாஃப்டாகவும் இருக்கும். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அது மாதிரி ஊற வச்சிங்கனாலும் நல்லா ஒரு இழுவையாக இருக்கும். மறுபடியும் இங்கே எண்ணெய் தடவிட்டு நீங்கள் பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துக்கணும். நான் வந்து ஓரளவுக்கு சின்ன சைஸ் தான் பண்ணுறேன். இப்போது இது நம்ம ரெண்டு பண்ணியாச்சு. நம்ம இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு போட ஆரம்பிக்கலாம். இப்போது தவா வந்து நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம செஞ்சு வச்ச போலியை போடலாம்.
நீங்கள் நெய் கூட ஊற்றி சுடலாம். அடுப்பு மிதமான சூட்டில் வச்சு போடுங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய போலி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.